பண்டைய காலத்தில் பூமியில் அரக்கர்களின் கொடுமை மிகுந்தது. அந்த அரக்கர்களில் ஒருவன் நரகாசுரன் என்றான். அவன் பிறந்ததே ஒரு விசித்திரம். தாய் பூமி, தந்தை வானவர். ஆனால் இளமையில் அவன் இதயம் கருணையில்லாத பேராசையால் நிரம்பியவன். அவன் சிறியதாக இருந்த போதும் வித்தியாசமான சக்திகளை கற்று எல்லா அரக்கர்களையும் முன்வைத்து உலகத்தை துன்புறுத்த ஆரம்பித்தான். நரகாசுரன் தேவர்களின் நகரத்தையும் கன்னிகளையும் கைப்பற்றி பூமியை அச்சமூட்டினான். மக்கள் அவரின் கொடுமையால் சோகம், பயம், இருள் நிரம்பிய வாழ்க்கையில் வாழ்ந்தனர். தேவதைகளும் பகவானும் அவனை வெல்ல முடியாமல் தவித்தனர். அப்போது பூமி தாயும் தேவதைகளும் கிருஷ்ணரை அழைத்தனர். கிருஷ்ணர் தெய்வீக சக்தியுடன் பூமியில் வந்து நரகாசுரனை எதிர்த்தார். நரகாசுரன் பல மாயாச்சாரங்களை, தீமையை, மின்னல், மழை, சுண்ணாம்பு போன்ற சக்திகளை பயன்படுத்தி போராடினான். ஆனால் கிருஷ்ணன் தன் சுதர்சன சக்கரத்தை பயன்படுத்தி அவனை வென்றார். நரகாசுரன் இறக்கும் முன் தாழ்மையுடன் கேட்டான், இறைவா, இன்று நான் உயிரிழக்கிறேன். ஆனால் இந்த நாளை மக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடட்டும். அது நன்மை தீமையை வென்ற நாளாக நினைவில் இருக்கட்டும். கிருஷ்ணர் அந்த ஆசீர்வாதத்தை அளித்தார். அதே நாளில் மக்கள் காலையில் எழுந்து எண்ணெய் குளித்தனர், புதிய ஆடைகள் அணிந்தனர், தீபங்கள் ஏற்றி வீடுகளை அலங்கரித்தனர். இனிப்புகள் பகிர்ந்து மகிழ்ச்சியை கொண்டாடினர். அந்த நாள் நரக சதுர்த்தசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த கதை நமக்கு சொல்லுகிறது, அகங்காரம், பேராசை, கோபம் நம்மை இருளில் தள்ளும். ஆனால் அன்பும் உண்மை தீர்மானமும் நம்மை ஒளியில் நடத்தும்.